அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி நோ சலுகை, கொத்தடிமைக்கு நோ சலுகை. ஒரு நாள் அவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்கில் ஆப்பிட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போய் அவர் வாய்தா அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு சொல்லி வாய்தா போட்டு அவருக்கு கொத்தடிமைக்கு ரொம்ப எரிச்சலாக வந்துருச்சு. நம்மளுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இப்படி வந்து மாட்டிக்கிட்டு இது பண்ணுறோமே, இந்த பச்சை புடவைக்காரிக்கு இதே வேலையாக போச்சு, நல்லவங்களுக்கு எல்லாம் சோதிக்கிறது இவளுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு ஒரு கோபமாக வெளியே வந்தார். அந்த நேரம் அவர் பேரை சொல்லி ஒரு பொம்பளை கூப்பிட்டா, கொத்தடிமை இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா போல், இல்லைன்னா வரலட்டி இங்கே வான்னு கூப்பிட்டுருப்பா போல். அவர் பேரை சொல்லி ஒரு பொண்ணு கூப்பிட்டோன்னே இவரும் கோபத்தில் இருக்கிறாரு, எவன் நம்மளை போட்டு கூப்பிட்றவா பேர் சொல்லி அப்படின்னு திரும்பி பார்த்தாரு. பச்சை புடவைக்காரி, என்ன இந்த இதுக்கே இப்படி கோவிச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னுடைய அன்பை பற்றி எழுதுறதுனால உன்னைய நான் பனிஷ் பண்ணாமல் விட்டுருவேன்னு நினைக்காத, உனக்கு இன்னும் சோதனை நிறைய இருக்குது, இது சும்மா சிம்பிள் இன்னைக்கு நடந்தது, இன்னும் பயங்கரமான சோதனை இருக்குது அப்படின்னு சொன்னான். உச்சக்கட்ட காட்சி இன்னமே தான் இருக்குது உனக்கு அப்படின்னா, உன்னைய நான் சலுகையிலெல்லாம் விட மாட்டேன். உடனடியாக காலில் உளுந்து கண்ணீர் விட்டார். நோ சலுகை அப்படி சொல்லிட்டான், மறைஞ்சிட்டான். இவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. காரை கவனமாக தான் ஓட்டிக்கிட்டு போகிறாரு, டென்ஷன் இல்லாமல் தான் போனார். ஆனால் மன அமைதி இல்லையா, ஒரு லெஃப்டில் திரும்புறதுக்கு பதிலாக அடுத்த லெஃப்டில் திரும்பிட்டார்.
அந்த நேரம் ஒரு பெண்ணு வண்டியில் வந்திருக்கிறா. அது திரும்பினோடனே சட்டுன்னு கார் அடிபட்டு கீழே விழுந்துட்டா. சத்தம் கேட்டு காரை நிறுத்திட்டு வந்து பார்த்தாரு. அந்த பெண்ணு கீழே விழுந்து இருக்கா. அதுக்குள்ள மக்கள் எல்லாம் கூடிட்டாங்க. கூடிட்டு எல்லாரும் வசம் மாதிரி பொழிஞ்சாங்க இவரை, கொத்தடிமையை. அதில் ஒரு ஆள் அடிச்சே போட்டார் இவரை, கொத்தடிமையை. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது, சரி உச்சக்கட்ட காட்சி சொன்னால் இதுதான் போல் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. சரின்னு அந்த பெண்ணை வண்டியை அங்கிட்டு ஒதுக்க வச்சுட்டு அந்த பெண்ணை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் வைத்திய செலவு பார்த்து கையிலையும் ஒரு 3000 ரூபாயை கொடுத்து என்னோடய ஃபோன் நம்பரையும் தன்னோட ஃபோன் நம்பரையும் கொடுத்து, ஏம்மா இன்னும் எதுவும் அவசரம் உதவின்னா கேளு, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அத்தனை இது செஞ்சுட்டு வெளியேறினார். மறுநாள் ஆஃபீஸுக்கு போயிட்டார். ஒரு நாள் அந்த பெண்ணு இவரை பார்க்க வந்தா. என்ன நம்ம அன்னைக்கு எல்லா கடமையும் இவளுக்கு செய்துட்டோம்ல, இப்போ எதுக்கு வந்திருக்கா, இன்னும் என்னென்ன செய்ய போகிறாளோ சொல்லி பயந்தார். ஆனால் அந்த பெண்ணு, நான் ஆதரவு இல்லாமல் இருக்கேன், வீட்டுக்காரரு இல்லை, வேலைக்கு போகிற இடத்துலையும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, என்கிட்ட அன்பு காட்ட யாரும் இல்லை, அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அன்னைக்கு என்னை அன்பாக கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் காமிச்சு ஆதரவாக இருந்தீங்க. அது நான் அந்த சந்தோஷத்தில் தான் நான் உங்கள்கிட்ட வந்து நான் இப்போ பேசிகிட்ருக்கிறேன். எனக்கு வேலையும் போச்சு. நான் சிஏ பாதிக்கிட்ட படிச்சிருக்கேன். நல்ல வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதே சமயம் அவருக்கு அவருடைய நண்பர் ஞாபகம் வந்தார். நண்பருக்கு ஃபோன் அடித்து, இப்படி இந்த சிஏ பெண்ணு ஒன்று இருக்குது, அது வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, போட்டு தர முடியுமான்னு கேட்டார். நண்பரும் ஓகே வர சொல்லுங்கள், 40,000 சம்பளம் மாதம் போட்டு தரேன், கொஞ்ச நாள் கழித்து சர்வீஸ் ஆன உடனே சம்பளத்தை கூட்டி தரேன் அப்படின்னு சொன்னார்.
அந்த பொண்ணுகிட்ட சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் நான் 20,000 தான் சம்பாத்தியம் வாங்கிட்டு இருந்தேன், அதுவுமே திட்டி திட்டி கொடுப்பாங்க, ஆள் இல்லாதவ தானேன்னு சொல்லிட்டு அங்கே போ, அந்த ஊருக்கு போ, இந்த ஊருக்கு போன்னு மாற்றலாக்கி பாடாப்படுத்துனாங்க. பச்சை புடவைக்காரி உங்கள் காலில் என்னைய விழ வச்சு எனக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சிட்டா, நானும் மதுரையை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு குறிக்கோளில் இருக்கிறேன். பச்சை புடவைக்காரி செய்த மாயந்தான் இது அப்படின்னு அவ சந்தோஷமாக சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கு பிறகு பச்சை புடவைக்காரி காட்சி தந்தா. பரவாயில்ல, அவளுக்கு நல்லா இது பண்ணிட்டா. உனக்கு மனசில் அன்பு குறைஞ்சும் பொழுது தான் இந்த கஷ்டங்கள்லாம் ப்ளஸ் ஆகுது, உனக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு, அதுக்காகத்தான் உனக்கு இந்த சோதனையை வச்சேன் அப்படின்னு சொன்னான். இனிமே அன்பு குறையாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பச்சை புடவைக்காரி கல கலன்னு சிரிச்சிட்டு மாயமாக மறைஞ்சு போயிட்டான். நன்றி நேயர்களே.